அனைவருக்கும் பணிவான வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகாவில் இருக்கக்கூடிய 20 ஏக்கர் பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய ரெண்டாவது வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த லேண்டிலேருந்து அருகாமையில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் என்னென்ன இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துலேருந்து பழைய மெயின் ரோடு வழியாக பரமக்குடிக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோமீட்டர். அதே போல் இந்த லேண்ட்லேருந்து மானாமதுரை ஜிஹெச் தோராயமாக 3 கிலோமீட்டர். இந்த இடத்துலேருந்து மானாமதுரை நகராட்சி அலுவலகம் தோராயமாக 4 கிலோமீட்டர். இந்த லேண்ட்லேருந்து திருச்சி தஞ்சாவூர் போகக்கூடிய பைபாஸ் அது தோராயமாக பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரு. அதே மாதிரி மதுரை டு ராமேஸ்வரம் போகக்கூடிய பைபாஸ் ரோடு 4-வே ட்ராக் அதுவும் இந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா 5 கிலோமீட்டர் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் வந்து இந்த முக்கியமான பிளேசஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் இங்கே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது நிறைய அப்ரிசியேஷனை கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ மானாமதுரையிலேருந்து இந்த சைடு பெரிய ஊர் அப்படின்னு பார்த்திங்கன்னா மதுரை. மதுரைக்கு வந்து இந்த லேண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா மதுரை விரகனூர் ரிங் ரோடு வந்து தோராயமாக ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குங்க. ஒரு மணி நேரத்தில் நம்மளால் ரீச் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு பிரயோஜனமான ஒரு லேண்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவ்வளோ ஒரு அருமையான இடம். நீங்கள் வந்து செம்மண் பூமியாக இருக்கிறதுனால இதை நீங்கள் பாத்தியத்துக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் வந்து நல்ல ஒரு முதலீடாகவும் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். அதே மாதிரி ப்ரைஸ் பற்றின விஷயத்தை வந்து நீங்கள் ஃபோனில் தாராளமாக கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.